அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பட்டர் பீன்ஸ் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டர் பீன்ஸ் மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு நூறு கிராம் பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கரை மூடி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ விசில் வரட்டும். விசில் வந்துடுச்சு. ஒரு மூணு விசில் விட்டேன். இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. பட்டர் பீன்ஸ் ரெடி. இப்போ நம்ம மசாலா செஞ்சுக்கலாம். பட்டர் பீன்ஸ் மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், சீரகம், பெரிய சீரகம், சின்ன சீரகம், மஞ்சள் தூள், கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பட்டர் பீன்ஸில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வெங்காயம் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், மஞ்சள் பொடி, பெரிய சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ நம்ம பட்டர் பீன்ஸில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த பட்டர் பீன்ஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்து தேங்காவோட பச்சை வாசனை நல்லா போட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா கொதித்து வெந்து ரெடியாகி வந்துருச்சு. Butter beans masala ready. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Butter beans masala ready. இதில் மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Butter beans masala ready. எனக்கு இங்கே பட்டர் பீன்ஸு ரேராக தான் கிடைக்கும். இப்போ ஊரில் சீசனால் நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து பட்டர் பீன்ஸ் மசாலா வச்சுருக்கேன். சுட சுட சாதம், ரசம், அதோட பட்டர் பீன்ஸ் மசாலா வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. ஹாலிடேஸ் விட்டதுனால நான் நேட்டிவ் போயிட்டேன் அம்மா வீட்டுக்கு. அதனால் என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இனிமேல் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.